السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவி சாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அவன் ஏவிய நன்மையான காரியங்களை முடிந்தவரை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவங்களிலிருந்து முற்றாக விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் ஹுத்பாவுடைய ஆரம்பத்தில் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பதுதான் மனித வாழ்க்கையில் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தரக்கூடிய மிக முக்கியமான பண்பு என்றால், அல்லாஹ்வை அஞ்சி நடப்பதற்கு என்ன அம்சங்கள் மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவையோ அவற்றை, அந்த பண்புகளை கடைபிடிப்பவனாக இந்த மனிதன் இருக்க வேண்டும். சகோதரர்களே, உலகத்தில் தக்வாவோடு இறையச்சத்தோடு ஒரு மனிதர் வாழ விரும்பினால் பொறுமை என்ற குணத்தை இந்த உலக வாழ்க்கையில் அவர் கடைபிடிக்காது இறையச்சம் உள்ளவராக அவரால் வாழ முடியாது. எனவேதான் இஸ்லாம் பொறுமை என்ற பண்பை வாழ்க்கையில் கடைபிடிக்குமாறு மிக உச்ச நிலையில் எங்களை உபதேசிக்கின்றது. அந்த வகையில் மனிதன் மிக முக்கியமான மூன்று அம்சங்களில் பொறுமை செய்ய கடமைப்பட்டிருக்கிறான். அதில் ஒன்றுதான் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுக்காக நாம் ஆற்றக்கூடிய இபாதத்துகளில் எங்களுக்கு பொறுமை வேண்டும். அதே போன்று எவற்றையெல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடாது என்று விளக்கினானோ தடுத்தானோ அவற்றை செய்யாது இந்த உலகில் விலகி வாழ்வதற்கும் எமக்கு பொறுமை வேண்டும். மூன்றாவது சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் அல்லாஹ்வினுடைய நாட்டத்திற்கு உட்பட்டு அவனுடைய ஏற்பாட்டின் பேரில் கதா கதர் என்று நாம் நம்பியிருக்கின்றோம். அந்த நன்மை தீமைகள் யாவும் அல்லாஹ்வினுடைய நாட்டப்படியே நடைபெறும் என்ற அந்த நியதிக்கு ஏற்ப உலக வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்கள் சோதனைகள் இந்த மனிதனுக்கு அவ்வப்போது ஏற்படும். அந்த தருணங்களிலெல்லாம் அவன் பொறுமை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றான். சகோதரர்களே, எனவே பொறுமையின்றி அல்லாஹ்வினுடைய இந்த கதா கதிரின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த அனர்த்தங்களில் மனிதன் வெற்றி பெற முடியாது.
காரணம், இந்த மனிதன் அல்லாவினால் இவைகள் ஏற்படுத்தப்பட்டவை என்பதை நம்பியாக வேண்டும். சகோதரர்களே, யாரெல்லாம் அல்லாவினுடைய இந்த ஏற்பாட்டை மன திருப்தியோடு ஏற்றுக்கொள்வார்களோ அவர்கள்தான் அல்லாவை திருப்திப்படுபவர்களாக இருப்பார்கள். அல்லாவுடைய இந்த கதாவில், அவனுடைய ஏற்பாடுகளில், அவனால் ஏற்படுத்தப்படக்கூடிய இந்த உலகத்தினுடைய நடைமுறைகளில் எமக்கு ஆபத்துக்கள் ஏற்படும் போது அதில் நாம் திருப்தி அடையவில்லை என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வுடைய கட்டளையில் அவனுடைய ஏற்பாட்டில் அதிருப்தி அடைகின்றோம். அப்படி அதிருப்தி நாம் அடைந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் மீது திருப்தி கொண்டவர்களாக நாம் இருக்க முடியாது. எனவேதான் அல் குர்ஆன் சஹாபாக்களை பற்றி வர்ணித்து சொல்லும்போது அல்லாஹ் எப்படி சொல்கின்றான்? ரதியல்லாஹு அன்ஹும், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்றால் என்ன? அல்லாஹ்வினால் எதுவெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டதோ அவற்றையெல்லாம் பெருமனதோடு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே வரது அன், அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக சொல்கிறான். இவ்வாறுதான் மூமீன்கள் எல்லோருமே அல்லாஹ்வினுடைய இந்த கலா கதிரை நம்பி அதன் மூலம் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களில் பொறுமை செய்பவர்களாக இருப்பார்கள். அப்போது அல்லாஹு தாலா அவர்களை திருப்திப்படுபவனாக இருக்கிறான். சகோதரர்களே, குர்ஆன் பல்வேறு வசனங்களின் மூலமாக இந்த பொறுமையை எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. பத்ருடைய போர்க்களத்தில் சுமார் 3000 மலக்குமார்களை கொண்டு உதவி செய்த அல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொன்னான், பலா இன் தஸ்பிரு வ தத்தகு, நீங்கள் பொறுமை செய்பவர்களாக அல்லாஹ்வை அஞ்சுபவர்களாக இருப்பீர்களானால் யும்திதுக்கும் பிஹம்சதி ஆலாஃபிம் மினல் மலாயிகா, 5000 மலக்குமார்களை இறக்கி அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். எனவே சகோதரர்களே, பொறுமை மனிதனுக்கு வாழ்க்கையில் மிக பெரும் பேறுகளை கொண்டு வந்து தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் மூமீன்களுடைய மிக முக்கியமான ஒரு பண்புதான் வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பது. பொறுமைக்கு அல்லாஹ் வைத்திருக்கும் சிறப்புகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், யாரெல்லாம் பொறுமையோடு வாழ்வார்களோ அவர்களுக்கு அளவில்லா கூலியை அல்லாஹ் வழங்குவான். மேலும் அல்லாஹு தாலா மூமின்களை பற்றி சொல்லும்போது வஜஸாஹும் பிமா சபரு, அவர்கள் செய்த பொறுமையினால் அல்லாஹ் அவர்களுக்கு கூலி வழங்கியதாக சொல்கின்றான். இன்னி ஜஸைத்துஹுமுல் யௌம பிமா சபரு அவர்கள் பொறுமையோடு வாழ்ந்த காரணத்தினால் இன்றைய தினத்தில் நான் அவர்களுக்கு கூலி வழங்குபவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா பொறுமையினால் மூமீன்கள் மறுமையில் மிக பெரும் பேரை அடையப் போகிறார்கள் என்பதை சொல்கின்றான். இன்னும் யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஸ்பிரு, பொறுமை செய்யுங்கள், வசாபிரு, ஒருவர் மற்றவருக்கு பொறுமையை உபதேசியுங்கள். அல்லாஹு வராபித்து, அல்லாஹ்வுடைய போர்க்களத்தில் நீங்கள் போர் செய்யுங்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை தருவதாக சொல்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் ஆற்றக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, பொறுமையின்றி நாம் அதை ஆற்ற முடியாது. உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொள்வோம், எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபஹு தொழுகை. இந்த ஃபஜ்ரு தொழுகைக்காக எழும்பி பள்ளிவாசலுக்கு செல்வது என்பது மனிதனிடம் மிக பெரும் பொறுமையை எதிர்பார்க்கின்றது. சகோதரர்களே, யாரிடம் பொறுமை இருக்குமோ அவர்கள்தான் இந்த வணக்கத்தை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். ஃபஜ்ருக்காக எழும்பி பள்ளிக்கு செல்வது எந்த அளவு சிறப்பு என்றால் ஜிஹாதுக்கு செல்வதை விடவும் சிறப்பு என்று சொல்ல வேண்டும். இது இமாம் அவர்கள் கூறிய கருத்து. காரணம் சொன்னார்கள். என்ன காரணம் தெரியுமா? ஜிஹாது என்பது இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்காக, அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டங்களை உலகத்தில் நாம் அமுல் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரணம். அதுதான் நோக்கம் அல்ல. ஜிஹாத் என்பது சத்தியத்தை உலகத்தில் நிலைநிறுத்துவதற்காக ஒரு வழியே அன்றி அதுதான் எங்களுடைய இலக்கு என்பதல்ல. எனவேதான் குர்ஆனில் அல்லாஹு தாலா ஃபஇன் தாபு வ அகாமுஸ் ஸலா, அவர்கள் தௌபா செய்து தொழுகையை நிலைநிறுத்தி விட்டார்கள் என்றால் ஃபஹல்லு சபீலஹும், அவர்களோடு நீங்கள் போர் செய்யாதீர்கள், அவர்களை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, ஒரு மனித வாழ்க்கையினுடைய நோக்கம், இலக்கு என்ன? அவன் அல்லாவை வணங்கி வழிபடுவதுதான். எனவே அல்லாவை வணங்கி வழிபடுவது இது யதார்த்தம். ஆனால் ஜிஹாது போன்ற அமல்களை எடுத்துக்கொண்டால் இந்த யதார்த்தத்தை தோற்றுவிப்பதற்கான வழி. எனவே மக்கள் சீரடைந்து விடுவார்கள் என்று சொன்னால், அவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்தை அமுல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என்று சொன்னால், அப்போது நாம் போய் அந்த மக்களோடு ஜிஹாது செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்க மாட்டாது. எனவே அல்லாஹு தாலா ஃபஇன் தாபு வ அகாமுஸ் ஸலா, அவர்கள் தௌபா செய்து தொழுகையை நிலைநிறுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சகோதரர்களே, தொழுகையை அல்லாஹ் எப்படி வர்ணிக்கின்றான்? இஸ்லாம் அதை எப்படி வர்ணிக்கின்றது? ஒரு மூமினுடைய வாழ்க்கையின் அடிப்படை தொழுகை. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஷ்ஷிரில் மஷ்ஷாஈன பித்துலம் பின்னூரி தாம்மி யௌமல் கியாமா, யாரெல்லாம் இருளில் எழும்பி பள்ளிவாசலுக்கு நடந்து போகிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் மிக பெரும் ஒளி இருக்கிறது என்று சோபனம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, ஒரு மூமினையும் காபிரையும் பிரித்து காட்டக்கூடிய, மூமினையும் முனாஃபிக்கையும் வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமல் என்றுதான் இந்த தொழுகையை சொல்ல வேண்டும். மூமீன்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது ரிஜாலுன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா, அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய பொருளாதாரமோ அல்லாஹ்வை நினைவு கூர்வதை விட்டும் ஒருபோதும் அவர்களை தடுத்து விட மாட்டாது. அப்போ எனவே அந்த வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் கூட அவர்கள் தொழுகையில் பக்குவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் பள்ளிக்கு வந்து தொழக்கூடிய நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, வ இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, தொழுகைக்கு அவர்கள் வருகை தந்தால் சோம்பேறிகளாகத்தான் வருவார்கள். லா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை மிக குறைவாகவே அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள். சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய எந்த ஒரு வணக்கத்தை எடுத்துக்கொண்டால், நோன்பு, ஹஜ்ஜி போன்ற ஏனைய வணக்கங்களை நாம் எடுத்தாலும் கூட அவைகளும் கூட பொறுமை என்ற இந்த பண்பு எங்களிடம் இல்லாவிட்டால் அவற்றை சீராக நிறைவேற்றும் ஒரு பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை சொல்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பொறுமையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு ஹதீஸ்களை, பல்வேறு பொன்மொழிகளை சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். ஒரு ஹதீஸில் அஸ்ஸப்ரு தியா, பொறுமை என்பது ஒரு ஒளி பிளம்பு என்று சொன்னார்கள். வாழ்க்கைக்கு ஒளியூட்டக்கூடிய மிக பெரும் மாமருந்து பொறுமை என்ற இந்த குணம். மேலும் சொன்னார்கள், மா உஅதிய, ஒரு மூமின் பொறுமையை விட சிறந்த ஒரு பாக்கியத்தை இந்த உலகத்தில் அவன் வழங்கிவிடப்படவில்லை. யாரெல்லாம் பொறுமைக்காக முயற்சி செய்வார்களோ, தான் பொறுமையோடு வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் ஆசைப்பட்டு அதற்கு முயற்சி செய்வார்களோ, நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு பொறுமையை வழங்குவான் என்று சொன்னார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பொறுமையை பற்றி சொல்லும் போது சொன்னார்கள், அது ரக்னா ஹைரன் கசீரன் ஃபிஸ்ஸப்ர், பொறுமை செய்ததின் மூலமாக வாழ்க்கையில் பல நன்மைகளை நாம் அடைந்து கொண்டோம் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பொறுமையை பற்றி சொல்லும் போது ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் பொறுமை ஈமானில் உள்ள அம்சம் என்று சொன்னார்கள். எப்படி உடம்பில் தலை பெருமதி மிக்கதோ, உடம்பில் தலை எப்படி பெருமதியான உறுப்போ, இது போன்றுதான் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொறுமை ஈமானில் நின்றுமுள்ள அம்சம். எனவே பொறுமையோடு வாழுங்கள் என்பதை வலியுறுத்தினார்கள். அல்லாஹு தாலா ஒரு மூமினுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை இம்மையிலும் மறுமையிலும் வழங்குவான் என்று சொன்னால் சகோதரர்களே, நிச்சயமாக அது பொறுமை என்ற இந்த பண்பின் மூலமாகத்தான் மனிதனுக்கு கிடைக்கப்பெறும். உலக வாழ்க்கையில் சாதாரணமாக எமது வாழ்க்கை நிலைமைகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், எப்படி எங்களுடைய படிப்பில், எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பில் நாம் பொறுமை செய்கிறோம் என்பதை பாருங்கள். யாருமே எடுத்த மாத்திரத்தில் உயர்ந்த பதவியை அடைந்து விடுவதல்ல. கட்டங்கட்டமாக நாம் கல்வித்தரத்தில் முன்னேறிக்கொண்டே போகின்றோம். எவ்வளவு சிரமங்களை மேற்கொள்கின்றோம், எவ்வளவு கஷ்டங்களை படுகின்றோம். கல்வியில் எங்கள் பிள்ளை முன்னேற வேண்டும் என்பதற்காக, நாளைக்கு அவர்கள் படித்த பட்டதாரிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக எத்தனை பொறுமையைத்தான் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கின்றோம். சகோதரர்களே, ஆக உலக ரீதியாக எங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக நாம் இப்படி பொறுமையை கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், நாளை மறுமையினுடைய வெற்றியில் பொறுமையின்றி நாம் எப்படி அதை அடைந்து கொள்ள முடியும்? ஒரு வியாபாரியை எடுத்துக்கொண்டால் தன்னுடைய வியாபாரத்தில் முன்னேற வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் முன்னேறி வருவதின் மூலமாகத்தான் நிச்சயமாக அந்த பொறுமையின் மூலமாக தன்னுடைய வியாபாரத்தில் அவர்கள் வெற்றி அடைந்து கொள்ள முடியும். எனவே சகோதரர்களே, உலகத்தில் சிரமத்தின் மூலமாக, கஷ்டத்தின் மூலமாகத்தான் மனிதன் மகிழ்வை, மனிதன் பதவியை, அந்தஸ்தை அடைகிறான் என்பதை யாரும் தெரிந்த ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே மறுமையினுடைய வெற்றிகள் மாத்திரம் பொறுமையின்றி எங்களுக்கு வந்துவிட மாட்டாது. நாம் உலகில் எந்தளவு அல்லாஹ் எங்கள் மீது பணித்த கட்டளைகளில் பொறுமையாக இருப்போமோ, அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களை செய்யாது பொறுமையாக இருப்போமோ, அதை கொண்டுதான் எங்களுடைய மறுமை வெற்றியை நாம் அடைந்து கொள்ள முடியும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தவர்களை பார்த்து சொன்னார்கள், என் சமூகத்தவர்களே, உங்களுக்கு பின்னால் சில சோதனைகள் இந்த உலகத்தில் ஏற்பட இருக்கின்றது. நிச்சயமாக அந்த காலத்தில் மூமின் மிக பெரும் பொறுமை தேவைப்பட்டவனாக இருப்பான். எந்த அளவுக்கு என்றால், ஈமானோடு இஸ்லாத்தோடு வாழ்வது என்பது நெருப்பு தணலை கையில் வைத்து கொண்டிருப்பது போன்று இருக்கும். நெருப்பு தணலை கையில் வைத்துக்கொண்டு எப்படி வாழ முடியும்? அப்படித்தான் ஒரு மூமின் தன்னுடைய ஈமானோடு இஸ்லாத்தோடு வாழும் சூழ்நிலை உருவாகும். சகோதரர்களே, அப்படி ஒரு காலத்தில் வாழும் மனிதர்களை பற்றி சொல்லும்போது சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, உங்களை போன்று 50 பேர்களுடைய கூலியை அந்த மக்கள் வழங்கப்படுவார்கள் என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், 50 பேருடைய கூலி என்று சொல்கிறீர்களே, எங்களில் 50 பேரா அல்லது அவர்கள் வாழும் காலத்தில் 50 பேருடைய கூலியா என்று கேட்டார்கள். இல்லை, உங்களில் 50 பேர்களுடைய கூலி என்று சொன்னார்கள். ஏன், என்ன காரணம் சொன்னார்கள் நபி அவர்கள் காரணத்தை, இன்னக்கும் தஜிதூன அவானன், நீங்கள் நன்மை செய்வதற்கு உதவியாளர்களை பெற்றுக்கொள்கிறீர்கள். உங்களுக்கு உதவி ஒத்தாசை செய்பவர்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கின்றார்கள். ஆனால் அக்காலத்தில் நன்மைக்கு துணை போபவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். நன்மைக்கு துணை போபவர்கள் மிக குறைவாகவே இருப்பார்கள். எனவே அந்த மக்கள் ஈமானை இஸ்லாத்தை கடைபிடிப்பது என்பது அவர்களுக்கு மிகச் சிரமமாக இருக்கும். எனவே இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய அக்காலத்தில் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இப்படி ஒரு வாக்கியத்தை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை சொல்லும்போது நபி அவர்கள் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றுதான், பிந்தி வருபவர்கள் முந்தியவர்களை சபிக்கும் ஒரு சூழ்நிலை உருவாகும். முந்தி வாழ்ந்த மக்களை பின்னுக்கு வருபவர்கள், பிற்காலத்தில் வருபவர்கள் துச்சமாக மதிப்பார்கள். ஏதோ அவர்களுக்கு உலகம் தெரியாதவர்கள் என்றெல்லாம் நினைக்க ஆரம்பிப்பார்கள். ஏன், அவருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. எனவே இப்படி ஒரு சூழ்நிலை உலகத்தில் ஏற்படும், அப்படி சிரமமான காலங்கள் வரும். சகோதரர்களே, ஈமானை இஸ்லாத்தை கடைபிடிக்கும் போது மக்கள் உங்களை இழித்து பேசுவார்கள், உங்களை கேலி செய்வார்கள், நையாண்டி செய்வார்கள். இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் உருவாகும். இவற்றை நாம் இன்று கண்கூடாக பார்த்து வருகின்றோம். எனவே இப்படியான காலத்தில் எவர் எதை சொன்னாலும் சரி, அல்லாஹ்வுடைய சட்டத்தில் நான் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடிய மக்கள் மிக பெரும் பாக்கியசாலிகள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா மறுமையில் மிக பெரும் கூலியை வழங்குவான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உம்மத்துக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், அந்த சோதனைகளில் மிகப்பெரிய ஒரு சோதனையாக நபி அவர்கள் சொல்லி எங்களை பொறுமை காக்குமாறு சொன்ன ஒரு விஷயம்தான் பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சோதனை. பணத்தில் உங்களுக்கு சோதனை ஏற்படும். யார் எப்படி சம்பரிக்கிறோம் என்பதையெல்லாம் பார்க்க மாட்டார்கள். தான் சம்பாதிப்பது ஹலாலான வழியா அல்லது ஹராமான வழியா என்பதை கூட எல்லாம் கவனிக்க மாட்டார்கள். எனவே இப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். பஹ்ரைனில் இருந்து அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருளாதாரத்தோடு கனிமத்தோடு வந்தபோது அதை எடுப்பதற்காக குழுமிய சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, மல் ஃபக்ர அஹ்ஷா அலைக்கும், உங்கள் மீது நான் வறுமையை பயப்படவில்லை. வலாக்கின் அஹ்ஷா அன் துப்சத அலைக்கும் துன்யா, இந்த உலகம் உங்களுக்கு விஸ்தீரப்படுத்தப்பட்டு இந்த உலக ஆசாபாசங்கள், இந்த உலகத்தினுடைய பாக்கியங்கள் உங்களுக்கு அதிகரிக்கப்பட்டு அதில் நீங்கள் ஒருவர் மற்றவரோடு போட்டி போட்டு முன் சென்ற மக்கள் எப்படி போட்டி போட்டு அழிந்து போனார்களோ இப்படி நீங்களும் போட்டியில் அழிந்து விடுவீர்களோ என்றுதான் நான் பயப்படுகின்றேன். எனவே சகோதரர்களே, உம்மத்தவர்கள் ஏழைகளாக ஆகி வறுமை கோட்டில் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அஞ்சவில்லை என்று சொல்கிறார்கள். எதை அஞ்சுகின்றேன்? உலகம் பெருகி அதில் நீங்கள் அழிந்து போவீர்களோ என்றுதான் நான் கவலைப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, நாம் மார்க்கத்தில் இஸ்லாமிய கடமைகளில் பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விசேடமாக தொழுகை என்ற இந்த வணக்கத்தை நியமமாக சரியான முறையில் அதை பேணி தொழுவதில் நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சக்கராத்துடைய நேரத்தில் அவர்களுடைய உடம்பில் காய்ச்சல் அதிகரித்து ஜுரமேறி கிட்டத்தட்ட 7 சொச்சம் அதாவது தண்ணீர் குளங்களை அவர் மீது ஊத்துமாறு சொன்ன அந்த நேரத்தில் சகோதரர்களே, அங்கு நபி அவர்கள் மீது தண்ணீர் ஊற்றப்பட்டு அவர்கள் உஷாரடையும் நேரமெல்லாம் என்ன கேட்பார்கள் தெரியுமா? அசல்லன்னாஸ், மனிதர்கள் தொழுதார்களா, மக்கள் தொழுதார்களா என்று தொழுகையை பற்றி தான் அந்த இடத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள். முரு அபா பக்ரின் ஃபல் யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கருக்கு சொல்லுங்கள் மக்களுக்கு தொழுகை நடாத்துமாறு, அபூபக்கருக்கு சொல்லுங்கள் மக்களுக்கு தொழுகை நடாத்துமாறு. சகோதரர்களே, தொழுகை நடாத்தப்பட ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகாமல் இருப்பதற்கு நபியவர்களுக்கு முடியவில்லை.
உதுஉ அலியன் வ அப்பாஸ், அப்பாஸையும் அலியையும் கூப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் கூட்டி வரப்பட்டார்கள். இரண்டு பேருமே நபி அவர்களுடைய தோள்களை பிடித்து கொண்டு பள்ளிக்கு அழைத்து சென்றார்கள். அதை வர்ணிக்கும் சஹாபாக்கள் என்ன சொல்கின்றார்கள்? நபி அவர்களுடைய இரு பாதங்களும் நிலத்தில் தேய்ந்ததாக, அவர்கள் நடந்து வரவில்லை, நாங்கள் தூக்கி கொண்டு போனோம், அவர்களுடைய பாதங்கள் கால்கள் நிலத்தில் தேய்ந்ததாக வந்தது. இப்படி நபி அவர்கள் பள்ளிவாசலுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். ஆனால் இன்று இந்த தொழுகையில்தான் எம்மில் அதிகமானவர்கள் கரசனம் இல்லாமல் பொடுபோக்காளர்களாக இருக்கின்றார்கள். சகோதரர்களே, பாங்கு சொல்லப்படுகின்றது, பள்ளிவாசலுக்கு அழைக்கப்படுகின்றது, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் அதை கணக்கில் கொள்ளாது அல்லாவின் கட்டளையை உதாசீனம் செய்யும் உம்மத்தவர்களாக இன்று சமூகத்தவர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இரண்டாவது ஹுத்பாவில் இமாம் அவர்கள் ஆரம்பித்தது, மனிதர்களே, மூமின்களே, எமக்கு அல்லாஹ் சுவன வாக்கியம் ஒன்றை வைத்திருக்கின்றான். எனவே இந்த சுவன வாக்கியங்களை நினைத்து பாருங்கள். இந்த சுவன வாக்கியங்கள் உலகத்தில் உங்களுக்கு பொறுமை செய்வதற்கான வாய்ப்பை, வசதியை தரும். அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு கூலி வழங்க காத்திருக்கின்றான். உங்கள் அமல்களை அல்லாஹு தாலா பதிவு செய்து வருகின்றான். அவற்றுக்கான கூலி உங்களுக்கு மறுமையில் வழங்கப்படும். சகோதரர்களே, நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன உபதேசங்களில் ஒன்றுதான் ஃபஸ்பிர், முஹம்மதே நீங்கள் பொறுமை செய்யுங்கள். எப்படி பொறுமை செய்வது? கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், உங்களுக்கு முன்வாழ்ந்த இறை தூதர்கள், உலுல் அஸ்முகள் என்று படக்கூடிய திடகாத்திரமிக்க மிக பெரும் சோதனைகளை சந்தித்த அந்த நபிமார்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ அப்படி நீங்கள் பொறுமையாக இருங்கள். சகோதரர்களே, தங்களுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்குவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். தொடர்ச்சியாக நோன்பு பிடிப்பார்கள். சில காலங்கள் எப்படி இருக்கும் என்றால் இதற்கு பிறகு நோன்பை நபி அவர்கள் விடவே மாட்டார்கள் என்று நாம் நினைக்கும் அளவுக்கு நபி அவர்கள் தொடர்ந்து நோன்பு பிடிப்பார்கள். சகோதரர்களே, தங்களிடம் இருக்கும் பொருளாதாரத்தை தேக்கி வைக்கும் நிலைமை அவர்களிடம் இருக்கவில்லை. எது இருக்கிறதோ அவற்றை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்பவர்களாகத்தான் இருந்தார்கள். இவ்வளவு இபாதத்களை செய்து கொண்டு இந்த உம்மத்தின் சிந்தனை, இந்த உம்மத்தினுடைய ஈடேற்றத்திற்கான முயற்சி அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நிரம்பி இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனவேதான் அல்லாஹ் எங்களை பார்த்து கட்டளை பிறப்பிக்கின்றான். குல், நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் எங்களை பார்த்து கட்டளை பிறப்பிக்கின்றான், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருங்கள். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் எப்படி பொறுமையோடு வாழ்ந்தார்கள், வணக்கத்தில், ஜிஹாதில், ஏனைய அம்சங்களிலெல்லாம் நபி அவர்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்கள் என்பதையெல்லாம் சற்று நினைத்து பாருங்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் பல்வேறு விதத்தில் எங்களை சோதிப்பான். அந்த சோதனையிலும் போதெல்லாம் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். சகோதரர்களே, மனிதன் அல்லாஹ்விடம் பொறுமையை தருமாறு, பொறுமை என்ற இந்த பண்பை தனக்கு வழங்குமாறு, நான் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் பொறுமை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, உலகம் மனிதனை ஏமாற்றிவிடும், உலகம் மனிதனை ஆபத்தில் அழிவில் தாழ்த்திவிடும். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கின்றான், வலௌலா அன் சப்பத்னாக, நபியே உம்மை நாம் ஸ்திரப்படுத்தி இருக்காவிட்டால், உம்மை நாம் ஸ்திரப்படுத்தினோம், லகத் கித்த தர்கனு இலைஹிம் கலீலா, நீரும் கொஞ்சம் அவர்களுடைய வழியின் பக்கம் சாய்ந்து விடுவீர். நாம் உம்மை ஸ்திரப்படுத்திய காரணத்தினால்தான் நீர் அவ்வாறு செல்லாமல் இருந்தீர் என்று நபி அவர்களை பார்த்து சொல்கின்றான். சகோதரர்களே, எனவே உலகத்தின் பக்கம் சாயும் இயல்பு மனிதனிடம் இருக்கின்றது. அல்லாஹ் தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த அருளின் மூலமாக நாம் ஆபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை சிரமங்களை துன்பங்களை சந்தித்தார்கள். இருந்தாலும் கூட பொறுமையோடு வாழ்ந்து வெற்றி அடைந்தார்கள். தன் தோழர்களுக்கும் பொறுமையாக இருக்குமாறு சொன்னார்கள். நீங்கள் மறுமையில் அந்த சிராத் பால், அந்த ஹவுது என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு வந்து என்னை சந்திக்கும் வரைக்கும் நீங்கள் பொறுமையோடு இருங்கள் என்று தன் தோழர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேடமாக உபதேசம் செய்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலா வாழ்க்கையில் பொறுமையை கடைபிடிக்கும் பேணும் பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம வ பாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.